தட்டைப்பயிறு காரக்குழம்பு. ஸோ இதுக்கு நம்ம என்னெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்றத நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, பெரிய தக்காளி, கறிவேப்பிலை. இது வந்து பார்த்திங்கன்னா பாகற்காயோட பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் போட்டு ஹாஃப் பாயில் வந்து வேக வச்சு வச்சாச்சு. தட்டைப்பயிரும் பார்த்திங்கன்னா இது வந்து வறுத்துட்டு மூணு விசில் விட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்படி மசிச்சா இப்படி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி வேக வச்சு வச்சுக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் ரெண்டு பல் பூண்டு போட்டு அரைச்சி வச்சாச்சு. இது வந்து காரக்குழம்புக்கு புளி தண்ணி. இது வந்து எல்லாம் கலந்த குழம்பு தூள் மூணு ஸ்பூன் வச்சுருக்கேன் இந்த ஸ்பூனால். அப்புறம் பார்த்திங்கன்னா வெந்தயம், கடுகு. இப்போ வந்து தாளிச்சிடலாம். எண்ணெய் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா மூணு ஸ்பூன் ஆயில் ஊற்றுறோம். ஏன்னா காரக்குழம்பு கொஞ்சம் ஆயில் வந்து அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மூணு கொஞ்சம் நான் எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கடுகு போட்டுக்கலாம். அது பொரிஞ்சதுக்கு அப்புறம் தான் வெந்தயம் போடணும். கடுகு போடுறேன். போட்டு கொஞ்சம் மூடிக்கலாம். கடுகு வந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வெந்தயம் போடுறோம். கொஞ்சம் வெடிக்கும். இப்போ என்ன பண்ணுறோம்னா சின்ன வெங்காயம், வெங்காயம் வணங்கிருச்சு. இப்போ என்ன பண்ணுறோன்னா கருவேப்பிலை போடுறோம். போட்டு ஒரு தக்காளி வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் போட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம் இது வணங்குறதுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ் இந்த அளவுக்கு நல்லா வந்து தக்காளி வணங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறோன்னா வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பாகற்காய் வந்து இதோட சேர்த்துக்கலாம்.
நான் வந்து பெருங்காயம்லாம் போடுவேன் காரக்குழம்புக்கு. பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இதாக சேர்த்துக்கலாம். தட்டைப்பயிர் சேர்த்துட்டு கொஞ்சம் இப்படி கிளறி விட்டுக்கலாம். தட்டைப்பயிறு இந்த காரக்குழம்புக்கு வந்து முழுசாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் அந்த குழைவாக இருந்தால் தான் அந்த குழம்பே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ என்ன பண்ணுறோன்னா இது எல்லாம் கலந்த குழம்பு தூள் இதையும் போட்டுக்கலாம். தட்டைப்பயிறு மசாலாலாம் போட்டு நல்லா இது ப வணக்கியாச்சு. இப்போ என்ன பண்ணுறேன்னா ஃபைனலாக புளி தண்ணி ஊற்றுறோம். புளி தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்துட்டு நல்லா இது மேட்ச் பண்ணி விட்டுறலாம். கைஸ், என் பொண்ணு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறது. நான் வந்து மேட்ச் பண்ணிடலன்னு சொல்லுவா, அவள் கலாய்ச்சிட்டு இருக்கா என்னைய. இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ என்ன பண்ணுறேன்னா உப்பு போட்டுட்டு மூடி வச்சிடலாம். கல்லுப்பு உங்களுக்கு கைப்பக்குவம் தெரியும் இல்லையா, அந்தளவுக்கு போட்டுக்கோங்க. ஓகே, எனக்கு ஓகே. அது மூடி போட்டு கொதி வரட்டும். குழம்பு இந்த அளவுக்கு கொதிஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோன்னா அரைச்சி வச்சோம் இல்லையா தேங்காய் ஊற்றிக்கலாம். பேலன்ஸ் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி தேங்காய் பால் ஊற்றுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றணும் இல்லையா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொதிக்கக்கூடாது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தட்டைப்பயிறு பாகற்காய் எல்லாமே வந்து வேக வச்சுருக்கோம். அதனால் இது ஒரு ஒரு கொதி வந்ததுமே நம்ம குழம்பு இறக்கிக்கலாம்.
தேங்காய் ஊற்றினோம் இல்லையா, அதுக்கப்புறம் பார்க்கலாம். குழம்பு வந்து இந்த மாதிரி பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோன்னா அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் அதை பாருங்களேன், இப்படி தான் இருக்கும் காயெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த இந்த பாகற்காயோடு பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிறு இல்லாமல் கருப்பு மொச்சைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் சேர்த்து செய்யலாம். சூப்பராக இருக்கும் குழம்பு. அவ்வளோதான் கைஸ், ஆஃப் பண்ணிக்கிறேன். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.